Hi friend, நம்ம மாடி தோட்டத்துல இருந்து பதியம் போடுறது, செடியை பதியம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். நம்ம பாருங்க, நான் ஏற்கனவே பதியம் போட்டு வச்சிருக்கிறேன் தொட்டியில. அதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு பக்கெட் குட்டி பக்கெட்ல போட்டு வச்சிருக்கிறோங்க. வீட்டு வீட்லயும் நல்ல நம்மளுக்கு வந்து பெரிய செடியா இருக்கும் இல்லைங்களா? பெரிய செடியா இருந்துச்சுன்னா நம்ம பதியம் போட்டுக்கலாம். குட்டி செடியா இருந்தா தான் பதியம் போட முடியாது. நான் நல்லா பெருசா இருக்கு, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகி நல்லா பெருசா இருந்துச்சு செடி. அதனால பெருசா இருக்கே, நம்ம ஏன் கடையில வாங்கணும், அதுக்கு வேற ஐம்பது நூறு காசு கொடுத்து தானே வாங்கணும், நம்மளே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பதியம் போட்டு வச்சிருந்தோம். பாருங்க, அவ்வளோ ஒரு ஹாலை முக் முக்காவாசிக்கு ஒரு ஹாலுக்கு முக்காவாசிக்கு ஹைட்டு அவ்வளோ ஹைட்டு வந்துருச்சுங்க. அது பதியம் போட்டு வச்சிருந்ததை இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நாங்கள் பதியம் போட்டு வச்சிருந்தோம். பதியம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டோம் நாங்கள் வீடியோவில் போடுறோம் பாருங்க. இது கண்டினியூவில் வரும் அது. இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பக்கெட்ல இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தி சரியா கட் ஆகல, அதனால கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாகுது. நல்லா ஷார்ப்பா இருக்கிற கத்தினா டக்குன்னு கட் ஆயிடும். பாருங்க, நம்ம அந்த பக்கெட்ல இருந்து எடுத்த உடனே எம்புட்டு வேர் பாத்தீங்களா, நல்ல வேர் போயிருந்தது. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாள் விட்டுறணுங்க. இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆன பிறகு எடுத்தோம்னா நல்லா இந்த போல செடி ரெடி ஆயிடும். நாங்க இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தாங்க செடியை கட் பண்ணோம். நம்ம அதுக்கு வந்து பெரிய பை ஒண்ணு நாங்க வச்சிருந்தோம். அதுல வந்து இந்த செடி வந்து காஞ்சி போச்சு. சரி, நம்ம இதை க பதியம் போட்டு செடி இதுல வளர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பெரிய பையா. இப்போ அதுல வந்து நல்லா பள்ளம் பள்ளமா நோண்டிட்டு அந்த செடி அப்படியே அந்த மண்ணோட அப்படியே எடுத்து வச்சிட்டோங்க. அதுல இப்போ இந்த பக்கெட்ல இருக்கிறதும் எடுத்து அதுலயே அதுலயே தான் ரெண்டு செடியும் ஒன்னாவா தான் வைக்க போறோம் நாங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த செடியில இருந்து நல்லா பள்ளமா நோண்டிக்கலாங்க. மண்ணெல்லாம் எடுக்கலாம் நல்லா பள்ளம் நோண்டி. நம்ம ஏன் காசு கொடுத்து வாங்கணும் இல்லைங்களா? அதனால நம்ம இது போலவே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுல இருக்கிற செடியை வச்சியே நம்மளுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் அப்படிலாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிட்டா செடி வந்து பெருசாயிடும். அடுக்கு மல்லி மல்லி இது குண்டு அடுக்கு மல்லி, செம்ம வாசனையா இருக்கும். நல்லா பெருசு பெருசா பூக்குங்க. அஞ்சு அடுக்கு ஆறு அடுக்கு இருக்குங்க அடுக்குல அப்படியே. இப்போ வந்து நான் நல்லா பெரிய பள்ளமா அதை நோண்டிட்டோம். அதை பெரிய பள்ளமா நோண்டிட்டு இப்ப அந்த பக்கெட்ல இருந்து அப்படியே அசாம எடுத்து அப்படியே பாருங்க, பக்கெட் சைஸ் மண் அப்படியே வந்துருச்சு. நம்ம எடுத்து இப்போ அந்த தொட்டியில வச்சிடலாம்.
எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்ணை எடுத்துடலாங்க. இப்ப வந்து நம்ம பக்கெட் அந்த பேக் ரொம்ப மண்ணு வச்சிட்டோம்னா ஓவர் வெயிட் ஆயிடும். ஓவர் வெயிட் ஆயிடும். அப்புறம் நம்மளுக்கு இன்னும் செடி வளர வளர வேர் வந்து மேலாக்க வருமா, அப்ப வந்து நம்ம மண் போட வேண்டியதாயிருக்கும். அப்போ இன்னுமே நிறைய மண் நிறைய போட வேண்டியதாயிடும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்ணை தனியா எடுத்துடலாம். தேவைக்கு அதிகமா இருக்கிற மண்ணை எடுத்துட்டோங்க, நாங்க தனியா எடுத்துடுறோம். அப்புறம் வள வளரும் போது வேர் தெரியும் போது கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, நாங்க ரெண்டு செடி பதியம் போட்டிருந்தோம். ரெண்டு செடியுமே ஒரே பேக்ல வைக்கிறோம். நல்ல பள்ளமா நோண்டிட்டு வச்சோம்னாதான் ஈஸியா நல்ல செடி வந்து பிக்கப் ஆகி வர்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம தான் ஏற்கனவே பதியம் போட்டு அது வேர் புடிச்சிருச்சு, அதனால இனிமே பத்தணும் வேர் பிடிக்கணும் அப்படின்றது இல்ல. அதுலயே வேர் இருக்கு, அந்த மண்ணோடவே சேர்த்துதான் நம்ம அந்த செடியுமே வைக்கிறோம். அதனால அது கடகடன்னு வளர்ந்துரும். பயப்பட வேண்டியதே கிடையாது. தைரியமா இது போல ப பதியமா பதியம் போட்டு செடி நீங்க வைக்கலாம். நீங்க ரோஜா செடியும் பதியம் போடலாம். மல்லி செடி தான் அப்படின்றது இல்ல, ரோஜா அல அலரி செடி இருந்தா கூட அலரி செடி வந்து கொஞ்சம் அப்படி வளைக்கும் போது உடஞ்சிடும். அதனால அது கொஞ்சம் பதியம் போட முடியாது. அது அது கடையில தான் வாங்கின்னு வரோம். நாங்களுமே கடையில தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். இந்த மல்லியும் முதல்ல கடையில வாங்கிட்டு வந்து வச்ச செடி தான், நல்லா பெருசா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தான் பதியம் போட்டிருக்கிறோம். மண்ணை வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வேரெல்லாம் நல்லா உள்ள போற அளவுக்கு நல்லா கரெக்ட் பண்ணி வச்சுடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்ணை தான் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். இன்னும் மண்ணெல்லாம் வாரிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நித்தியமல்லி செடி இருந்தா கூட நம்ம பதியம் போடலாங்க. யாராவது திடீர்னு கேட்டாங்கன்னா உங்க செடியில நல்லா பூக்குது, எனக்கு ஒரு செடி பதியம் போட்டு கொடுங்க அப்படின்னாங்கன்னா நீங்க இது போல பதியம் போட்டு கொடுக்கலாம். பாருங்க, நாங்க இப்ப பதியம் எப்படி போடுறதுன்னு சொல்லி இந்த வீடியோல சொல்றோம் பாருங்க. பாருங்க, காலி பக்கெட்ல ஒரு ரெண்டு செடியா ரெண்டு கிளையா இருக்கிறத வளைச்சி அது உள்ள விட்டுடுங்க. வளைச்சி விடுங்க, உடையாம பாத்துக்கோங்க. வளைஞ்சிதான் இருக்கணும், உடையக்கூடாது மெயின், அதை பாத்துக்கோங்க. அப்புறம் அதை பக்கெட்ல வளைச்சிட்டு மண்ணள்ளி அதுல போடுங்க. நல்லா மண்ணா பாத்துக்கோங்க, உதிரியா நல்லா இருக்கிறதா. சாதா மண் போடாதீங்க. சாதா மண் போட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவா செடி வராது. எருவெல்லாம் கலந்த மண்ணா போடுங்க. நாங்க இதெல்லாம் கலந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற மண்ணுங்க இது. பாருங்க, அது வளைச்சிட்டு அதுல முக்கா பக்கெட்டு போட்டுக்கலாம் மண்ணு.
முக்கா பைட்டி போட்டோம்னாக்க போதுங்க, நமக்கு ரொம்ப வேணாம். முக்கா பைட்டி இருந்தாலே போதும். அந்த அந்த வேர் பிடிக்கிறதுக்கு தேவையான மண் அதுவே போதுங்க. இவ்வளவுதாங்க பதியம் போடுறது. பாருங்க, செடி வந்து நல்லா பெருசா அகலமா இருக்கிறதுனால அதை கட்டிடலாம். படர்ந்து இருந்தா நம்ம போக வர இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை கட்டுறாரு. செடி வந்து இலை இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இலையெல்லாம் நாங்க உருவி விட்டுட்டோம். சீசன் முடிஞ்ச உடனே நம்ம இலையெல்லாம் உருவி விட்டாதான் மறுபடியும் துளுத்து வந்து அரும்பெடுக்கும், நம்மளுக்கு பூக்கும் பூவும் நிறைய கிடைக்கும். அதனால நாங்க எல்லாம் இலையெல்லாம் மொத்தமா உருவிட்டோம். அதனாலதான் செடி ஒன்று ரெண்டு இலை தான் இருக்கு, நிறைய உப்புன்னு வரல. இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக நல்லா இலைங்க அரும்பு எல்லாம் வரும். அந்த சீசன் டைம்ல நல்லா பூக்குங்க. நல்லா அவ்வளோ பெரிய செடி எங்களுக்கு தினம் ஒரு முழம் அரை முழம் கொடுத்துதுங்க. அடுக்கு மல்லி நல்லாவும் பூத்து இருந்தது. பக்கத்திலே வந்து அலரி, வெள்ளை அலரி வந்து இருந்தது. அதுவுமே படர்ந்து இருந்ததுனால அதையுமே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறாரு. இது வந்து வெள்ளை அலரி, அடுக்கு கிடையாது, ஒத்தடுக்கு தான். பிங்க் அலரி மாதிரியே இதுவும் வெள்ளை கலர்ல பூ மாதிரியே இருக்கும், மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும், சாதா மல்லி மாதிரியே. அதோட சேர்த்து கூட கட்டி வச்சுக்கலாம், நம்ம சாமிக்கும் வைக்கலாம். பூச்செடிங்க நிறைய வச்சிருக்கிறோம் நாங்க மாடியில. பாருங்க, இப்ப கட்டிட்ட உடனே அடக்கமா இருக்கு செடி, டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஓரமா இருக்கு. பாருங்க, மஞ்சக்கிழங்கு, அது மஞ்சக்கிழங்கு வரும் அந்த செடி அது. இப்ப வந்து நானு நம்ம ஏன் சும்மா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா தேவையா இருந்தது. ஒரு நாலஞ்சு செடி வச்சிருக்கிறோம். அதுல இருந்து ஒன்று ரெண்டு மிளகாலாம் கிடைச்சிது. கிடைக்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்பப்போ ரொம்ப பிஞ்சா இருக்கிறது எடுக்க மாட்டோம். ஒன்று ரெண்டு வர வர நாங்கள் பறிச்சிடுவோம். பாருங்க, இது வந்து பட்டன் ரோஸு. பட்டன் ரோஸும் இல்லாத ரோஸும் இல்லாத மீடியம் சைஸ்ல பூக்கும். நம்ம ஒரு ரெண்டு ரோஸ் கூட வச்சுக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு பூ இல்லை அப்படின்னும் போது நமக்கு பூ தொட்டியில போடுறதுக்கு ஆகும், சாமிக்கு வைக்கிறதுக்கு ஆகும். அப்பப்போ நம்ம போய் கடையில வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. நம்ம தினமே பூக்கும், நம்ம வீட்டுல இருந்தே எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எருவா வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் வேஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா, தேவையில்லாது அதெல்லாம் எடுத்துட்டு வந்து அதுல போட்டாலே போதும். அதுவே நல்ல உரமாயிடும். அதுக்கு நல்ல சத்தும் கிடைச்சிடும், பூக்கவும் செய்யும் நல்லா. காய்கறிங்களுக்கு, கீரைங்களுக்கு, இந்த மாதிரி பூச்செடிங்களுக்கு இதுதான் உரம், நல்லா வருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாம இங்கேயுமே பச்சை மிளகாய் செடி இருந்தது, அதுலேயும் ஒரு ரெண்டு கிடைச்சிது, அதையும் எடுத்துக்கிட்டோம். அங்கங்க ஒன்று ரெண்டு காய்ச்சிருக்கோம் இல்லைங்களா, எடுத்துக்கிட்டோம். இது வந்து டிசம்பர் செடி, இன்னும் பூக்களை.
டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் தான் கிடைக்கும். அது பூ வரும், அப்போதான் அது பறிக்க முடியும், பூ வரும். பாருங்க, இங்கே வந்து கீரை பச்சை மிளகாய் இங்கேயுமே கிடைச்சிது. பச்சை மிளகாய் ஒரு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் கிடைச்சிது. அங்கங்கே ஒரு ரெண்டு மூணு இருக்குது. நாலஞ்சு தாழை வச்சு இதில் இருந்து மஞ்சளும் ஒரு அஞ்சாறு செடி வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து நம்ம ரோஸ் கலர் செம்பருத்தி, ரோஸ் கலர் குட்டியா தான் இருக்கும் அந்த செம்பருத்தி. இது ஒரு வகையான செம்பருத்திங்க. நார்மல் செம்பருத்தி வேற மாதிரி இருக்கும், ரெட் கலர்ல இருக்கும் இல்லைங்களா நார்மல் செம்பருத்தி, அதுவுமே வச்சிருக்கிறோம். அந்த செம்பருத்தி எல்லார் வீட்லயுமே இருக்கும் அந்த செம்பருத்தி. இப்ப பறிச்சேனே அந்த செம்பருத்தி. நம்ம இந்த சைடு வந்துக்கலாம். நிறைய செடி வச்சிருக்கிறோம் நாங்க அங்கங்க. இப்ப வந்து நம்ம பூ வரைக்கும் பறிச்சிருக்கோம், பூ பச்சை மிளகா பறிச்சிருக்கிறோம். இப்ப வந்து இங்க புதினா இருக்கு, புதினா பறிச்சுக்கலாம், துவையில அரைச்சிடலாம். அது ஒரு நாளைக்கு ஆகும். வாரத்துல ஒரு நாளைக்கு புதினா, கீரை, பச்சை மிளகா இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிடும். பூவு எல்லாமே தினையும் நம்ம சாமிக்கும் கிடைச்சிடும். நம்ம வாங்க வேண்டியது கிடையாது. தலைக்கும் வச்சுக்கிறதுக்கும் அந்த பூ இருக்கு. அலறி எல்லாம் சாமிக்கு வைக்கலாம். அந்த புதினாவெல்லாம் பறிச்சிடலாங்க. அது வந்து பெரண்டை, பெரண்டை கொடியும் வச்சிருக்கிறோம். ஏன் கம்மியா இருக்கு, நல்லா வந்துடும் அது கொடி. நாங்க அப்பப்போ உடச்சி எடுத்துடுவேன், அதனால அது கம்மியா இருக்கு. அப்பப்போ துவையல் அரைக்கிறதுக்காக எடுத்துடுவேங்க. நானு வளரவே விட மாட்டேன். அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு, வரும்போதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுற, நீ வளரவே விட மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் அது வெயிட்டிங்ல இருக்கு, இல்லைன்னா அதையும் பறிச்சிடுவேன் நானு. மேலேயே நித்திமல்லி பூக்குது. அந்த நித்திமல்லியும் நமக்கு தலைக்கு வச்சுக்கிறதுக்கு ஆயிடுது. செம்பருத்தி இந்த மாதிரி எல்லாம் சாமிக்கு வைக்கிறதுக்கு ஆயிடுது. நம்மளுக்கு காசு போட்டு வாங்க வேண்டிய வேலை இல்லைங்க. வெத்தலை பாருங்க, நல்லா இப்போ மழை பெஞ்சதுனால நல்லா தலை தலைன்னு இருக்குது. எல்லாம் பச்சையா துளு ஒரு இலையா இருக்குது பாருங்க. கொழுந்து வெத்தலை, வெத்தலை வெத்தலை கொழுந்து வெத்தலை சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொழுந்தா இருக்கு வெத்தலை. அதுவும் ரெண்டு பறிச்சுக்கலாம் சாமிக்காக வச்சுக்கிறதுக்காக. ரெண்டு வெத்தலை நான் பறிச்சுக்கிட்டேன். அங்கேயுமே அந்த லாஸ்ட்லயுமே புதினா இருக்கு. புதினா வந்து நான் ஒரே தாவா வைக்கல, ரெண்டு மூணு தொட்டியில மாத்தி மாத்தி வச்சுறேன். இதுல அதுல எதுலனா மாத்தி பறிச்சுக்கலாம். அது ஒரு நாளைக்கு அரைச்சிப்பேன், வந்து துவையல் அரைக்கிறதுக்கு பறிச்சுட்டு போவேன். திடீர்னு பிரியாணிக்கு வேணும்னாலும் பறிச்சுக்குவேன். இந்த மாதிரி எதுனா தேவைக்கு கொஞ்சம் வேணும்னா ஃப்ரெஷ்ஷா வந்து மாடியில வந்து பறிச்சுட்டு போவேன். எங்க சின்ன பையன் அனுப்பிச்சாலும் அவனும் பறிச்சுட்டு வந்து விடுவான், கவலை கிடையாது. பாருங்க, அங்கேயுமே புதினா கொஞ்சம் கொஞ்சம் ப பறிச்சிடுறேன். நிறைய இருந்தது, எல்லாமே நான் தான் பறிச்சு பறிச்சு செடியெல்லாம் காலி பண்ணி வச்சுட்டேன்.
மண் வந்து எக்ஸ்ட்ரா ஆனது மீதி இருக்கு. இங்கேயுமே புதினா கொஞ்சம் இருக்கு, இதையுமே பறிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம துவையல் அரைக்கிறதுக்குன்றதுனால ஒரு பொடி தேவைப்படும் இல்லைங்களா, அதனால இதையுமே பறிச்சுக்கலாம் நம்ம. பறிக்கும் போதே நம்மளுக்கு வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்கும். நான் எடுத்துட்டு போனாலே எங்க மாடியில குத்துன்னு இருக்கிறவங்களே மாடியில இருந்து தோட்டத்துல இருந்து பறிச்சதுனால புதினா என்ன வாசனையா இருக்கு கம கமன்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்களே வாசனை பிடிப்பாங்க. நான் சொல்லுவேன், வாசனை எல்லாம் பிடிக்காதீங்க, அப்புறம் எங்களுக்கு டேஸ்டே வராது அப்படிலாம் சொல்லுவேன் நானு. பாருங்க, பறிச்சாச்சு. அங்க இருக்கிற வரைக்கும் நம்ம பறிச்சுட்டா போதுங்க, இவ்வளோ ஜாஸ்தி வேண்டாம் நம்மளுக்கு. புதினா ஒரு புடி வந்தாலே போதும் துவையில அரைக்கிற அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் துளுத்து வந்துச்சுன்னா இன்னொரு நாள் பறிச்சுக்கலாம். நம்மளுக்கு ஏன் வேரோட புடுங்கினா வேஸ்டா போயிடும் இல்லைங்களா. அதனால பாருங்க, இவ்வளவு வந்தது எனக்கு போதும். இது இதோ இது எடுத்துட்டு போய் நம்ம துவையில அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு பூவு, பச்சை மிளகா, புதினா இதெல்லாம் கிடைச்சது நம்ம மேல வந்ததுனால இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறோம். அவருக்கும் உதவி செஞ்ச மாதிரியும் ஆச்சு, நம்மளுக்கும் சமையலுக்கு தேவையானதை எடுத்துக்கின மாதிரியும் ஆச்சு, ரெண்டு வேலையுமே ஆச்சுங்க. இப்ப வந்து வெ- வெள்ளையும் கிடையாது, ரோஸும் கிடையாதுங்க. இது அலரி வந்து yellow colour, light yellow colour அலரிங்க. இது அலரிலேயே அடுக்கு அலரி. இது குட்டி குட்டியா அடுக்கடுக்கா இருக்கும், மூணு அடுக்கு இருக்கும். இந்த அலரி வந்து நல்லா அழகா இருக்கும். கட்டி வச்சுட்டு போனாலும் தலைக்கும் வச்சுக்கலாம், சாமிக்கு வச்சாலும் நல்லா வாசனையாவும் இருக்கும், அழகாவும் இருக்குங்க. பிங்க்கும் இதுவும் கலந்து நாங்க தலைக்கு கூட வச்சுப்போங்க. நல்லா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. கதம்பம் அதுவும் பறிச்சுக்கலாம் சாமிக்கு வைக்கிறதுக்காகவும். எல்லாமே பறிச்சு எடுத்துக்கலாங்க. பறிச்சு எடுத்துட்டு போனா பாருங்க, பக்கத்துலயே முருங்கை மரம் இருக்கு. எல்லா செடியும் வச்சிருக்கிறோம் நாங்க மாத்தி மாத்தி. இப்ப இதெல்லாம் பறிச்சுன்னு வந்துட்டோம். இப்ப அடுத்து வந்து நம்ம இந்த பாருங்க, நம்ம பதியம் போட்டு அது நட்டு வச்சோம்ல அந்த செடி வந்து அது பாருங்க இழுத்த உடனே பிஞ்சு வந்துருச்சு. நஞ்சிட்டு இருந்தது பொழுது அந்த பேக் வந்து, அதனால வெயிட் இழுத்த உடனே பிஞ்சிடுது. அந்த சைடு வந்து பெரிய செடியா இருந்தது, கொடி முள்ள இருந்தது. அது அங்க கசகசன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு இது இப்பதானே நட்டோம், குட்டி செடியா இருக்கும், நம்ம அங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இங்க கொண்டு வந்து மேல கொடி ஏறுறதுக்கு நல்லா வாட்டமா இருக்கும்னு சொல்லிட்டு மேல கட்டி விட்டாரு. இந்த பக்கம் எடுத்துட்டு வந்து இது வந்து கொடி முல்லை, கொடி முல்லையும் இருக்கு, ஜாதி பூவும் இருக்குது. ரெண்டு செடியும் இருக்கு கலந்து அந்த தொட்டியில. அதனால ரெண்டுமே கொஞ்சம் நல்லா கொடி மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துட்டாரு இந்த செடியை. நம்ம பதியம் போட்டு நட்டோம் இல்லைங்களா, அந்த செடியை வந்து இப்போ அங்க வச்சிருந்தாரு. கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்கும் அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே செம்பருத்தி இருக்கு அங்க, ரோஸ் செடி இருக்கு, மல்லி செடி இருக்கு, அதனால எல்லாம் கலந்து இருக்குதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லி செடி இப்பதான் வச்சதுனால சின்னதா இருக்கு, அதனால அங்க வச்சுடுறோம். கரெக்டா இடம் செட் ஆயிடுச்சு பக்காவா. அவ்வளவுதாங்க, அது வச்சாச்சு. மீதி இருக்கிற மண்ணெல்லாம் நம்ம எடுத்து எந்த செடியில எல்லாம் வேர் தெரியுதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது பாருங்க, இந்த செடி செம்பருத்தி. கீரை பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம கீரை வந்து நான் தினமே பறிக்க மாட்டேன், வாரத்துல ஒரு நாளைக்கு பறிச்சுப்பேன். வேரோடவும் பிடுங்க மாட்டேன், கட் பண்ணியும் எடுக்க மாட்டேன். மறுபடியும் துளுக்காது இல்லைங்களா, வேஸ்டா தானே போயிடும். ஒரு வாட்டிக்கு தான் நம்மளுக்கு கீரை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செடியில இருந்து கீரையை மட்டும்தான் கிள்ளி எடுப்பேன். இலை இலையா அப்படியே அழகா கிள்ளி எடுத்துருவேங்க. அது மறுபடியும் மறுபடியும் துளுக்கும் போது நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். வாரத்துல ஒரு நாளைக்கு நம்மளுக்கு கீரை கிடைச்சிடும். பொறுமையா அந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாம். பக்கத்துலயே மருதாணி செடியும் இருக்கு பாருங்க. மருதாணியும் நாங்க உருவி வச்சுப்போம். அதுவுமே நல்லா செவக்கும். நம்ம வீட்டுல இருந்து மருதாணி செடி இருந்தா லட்சுமி சாமின்னுவாங்க. அதனால அதையுமே வாங்கி வச்சிருந்தோம். முன்ன வச்சிருந்தோம், அது வேஸ்ட் ஆயிடுச்சு செடி. அதனால மறுபடியும் வாங்கி வச்சிருக்கிறோம். அதனால குட்டியா தான் இருக்கு செடி, ரொம்ப பெருசா மரமெல்லாம் ஆகல. இப்ப வந்து நம்ம கீரை பறிச்சிடலாம் ஃபுல்லா. இப்ப இந்த செடியில இவ்வளவு கீரை தான் கிடைச்சது. நம்ம வேற எங்கனா இருக்குதான்னு போய் பார்க்கலாம். பசலைக்கீரை இருக்கு, அந்த அந்த பசலைக்கீரையை எடுத்துடலாங்க. அது ஒரு ரெண்டு தா ஒரு தாள் கொடி பெருசா ஏறிச்சு. ஒரு ஆரம்பத்துல இருந்தது சின்னதா இருக்கு. அதுல வந்து ஒரு நாலு இலை கிடைச்சது, அதை பறிச்சோம் பாருங்க. இப்போ இங்க வந்து நம்மளுக்கு மணத்தக்காளி கீரை இருக்குது. மணத்தக்காளி கீரை பறிச்சுக்கலாம். அங்கங்க அதுதாங்க எல்லா கீரையுமே கலந்துருக்கும். மணத்தக்காளி, பண்ணைக்கீரை. இப்போ முத பறிச்சது வந்து பண்ணைக்கீரை பறிச்சோம், மணத்தக்காளி பறிக்கிறோம். அப்படியே ஒண்ணு ஒண்ணா இதுவும் இந்த செடிக்கு அந்த பக்கமா இருக்கு, சின்னதா இருக்கு செடி. நான் அப்பப்ப கீரை பறிச்சிருந்தனால ரொம்ப ஹைட்டு வளரல. அப்ப குட்டியா துளுத்து வரும்போது நான் கிள்ளி எடுத்துருவேன். பாருங்க, இங்கேயுமே நம்மளுக்கு புதினா இருக்கு. நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால போதும், சும்மா சும்மா புதினா வேண்டாம். நம்ம கீரை வரையும் பறிச்சு எடுத்துக்கலாம். அது பாருங்க, அந்த கொடி கட்டி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து பசலைக்கீரை கொடி ஏறின்னு இருக்கு. மணத்தக்காளி கீரை அங்க இருக்கு, அதான் பறிச்சு எடுக்கிறேன் நானு.
அரைக்கீரை, சிவப்பு அரைக்கீரை இருக்கு, சிறுகீரை எல்லாம் இருக்கு அந்த தொட்டியில. எல்லா தொட்டிலையுமே தாங்க போடுறோம் விதை. ஆனா வந்து செடிங்க நல்லா குப்புன்னு வந்துட்டு அப்படியே தண்ணி ஊத்தும் போது என்னாவது படுத்துடுதா, செடி சாஞ்சு போயிடுது குட்டியா இருக்கும் போதே. அப்புறம் சரியா வளரவே மாட்டேங்குது. ஒரு ஒரு செடி ரெண்டு செடி தான் கொஞ்சம் வளர்ந்துருது. அதனால கீரை மட்டும் பறிச்சுக்கிறேன் நானு. பாருங்க, இதெல்லாம் பறிச்சுன்னு வந்துட்டேன். இப்ப இன்னும் அந்த பக்கம் எதனா செடி இருக்கான்னு போய் பார்க்கலாம். கீரை இங்க வந்து இப்ப பசலைக்கீரை பறிச்சுக்கலாம். அது கொடியில வளரவே விடல, வெறும் ஒத்து கொடியா இருக்கிற மாதிரியே இருக்கு பாத்தீங்களா. கீரை வர ஒரு ஒரு இலையா தான் விடும் அது. அதை வந்து நான் அப்பப்ப கிள்ளி எடுத்துட்டா எங்கிருந்து இருக்கும், அதுல இருக்காது, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. வரும்போதெல்லாம் உனக்கு இதுதான் வேலை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாரு இவரு. பாருங்க, எல்லா கீரையும் பறிச்சுட்டு வந்துட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank.